இன்னைக்கு வீடியோ எதை பற்றினு பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கலோட நியூ பஸ் ஸ்டாண்டை பற்றி தாங்க. ஆல்ரெடி நம்ம ரெண்டு மூணு வீடியோ நம்ம நியூ பஸ் ஸ்டாண்டை பற்றி போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கோம் அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நியூ பஸ் ஸ்டாண்ட் எந்த இடத்துல கட்டியிருக்காங்க, எப்படி போகிறது அப்படின்னு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. அதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன், அதாவது ஒரு ஆன்சராக தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரோன் ஷாட்டாக எடுத்து போட்டிருக்கோம். நம்ம நியூ பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாமக்கல்ல இருந்து சேலம் போகிற வழியில் இருக்க முதலப்பட்டி பாலத்துக்கிட்ட இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட்டியிருக்காங்க மக்களே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ இருக்கு இல்லைங்களா, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முதலப்பட்டி பாலத்திலிருந்து ஒரு ரோடு போட்டிருக்காங்க பாருங்க. இந்த ரோடு வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு போட்டிருக்காங்க. அதாவது நம்ம நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம முதலப்பட்டி பாலத்திலிருந்து போறதுக்கு ஒரு அணுகு சாலை போட்டிருக்காங்க. இந்த அணுகு சாலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது இருபத்தஞ்சு கோடி செலவுல இந்த அணுகு சாலை போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம நாமக்கல்ல சுத்தி ரிங் ரோடு போட்டுட்டு இருக்காங்க. அதாவது நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி செலவில் அவுட்டர் ரிங் ரோடு போட்டுட்டு இருக்காங்க. இந்த ரோடு இப்போ நம்ம வீடியோல காட்டியிருக்கோம் இல்லைங்களா, இந்த எண்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரவுண்டான மாதிரி போட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போறதுக்கு ஒரு ட்ராக் போட்டிருப்பாங்க. அதை தாண்டி மீதி இருக்கிறது எல்லா ஒர்க்குமே வந்து ஃபியூச்சர்ல கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. ஆக்சுவலா வந்து நம்ம நாமக்கல்ல இருக்க, அதாவது அவுட்டர் ரிங் ரோடுன்னு சொல்றோம் இல்லைங்களா, நம்ம சேலம் ரோடு, அதுக்கப்புறம் வந்து பரமத்தி ரோடு, அதுக்கப்புறம் திருச்சி ரோடு, துறை ரோடு, எல்லா ரோடுக்குமே நம்ம வந்து சிட்டிக்குள்ள வராம அவுட்டர்ல எல்லா வெஹிக்கிள்ஸ், அதாவது லாரி, பெரிய பெரிய டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே போற மாதிரி ரிங் ரோடு போட்டுட்டு இருக்காங்க மக்களே. இப்போ பாத்தீங்க அப்படின்னா சில வண்டிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம புதன் சந்தையிலிருந்து சேந்தமங்கலம் வந்து சேந்தமங்கலம் இருந்து அலங்கானந்தம் போய் அப்படி போய் தான் துறையூருக்கும் அப்புறம் திருச்சி ரோடுக்கும் டே டைம்ல போவாங்க. ஏன்னா டே டைம்ல சிட்டிக்குள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க இல்லையா, பெரிய பெரிய வெஹிக்கிள், அதாவது டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள்ஸ், அதாவது லாரி, பெரிய கூட்ஸ் கொண்டு போற வெஹிக்கிள் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி தான் போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அதே போல பரமத்தி ரோடு போற வண்டிகள், மோகனூர் ரோடு போற வண்டிகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம அதாவது முதலப்பட்டி பாலம்ல இருந்து ரைட்ல பாத்தீங்கன்னா நம்ம கலெக்டரேட்டை தாண்டி வள்ளிபுரம் வந்து வள்ளிபுரம்ல இருந்து பரமத்தி ரோடுக்கு போற வண்டிகள்லாம் போயிடும். அதே மாதிரி வள்ளிபுரம் வந்து வள்ளிபுரம்ல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம மோகனூர் போறதுக்கு ஒரு ரோடு வந்து போயிட்டு இருக்கு. அது சின்ன அவுட்டர் ரோடு மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. அந்த ரோடு வழியாக தான் இப்போ எல்லா லாரிகளுமே போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஓவர் கம் பண்றதுக்காக தான் இந்த பெரிய அவுட்டர் ரிங் ரோடு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்க மக்களே. அந்த அவுட்டர் ரிங் ரோடு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி செலவில் மிக பிரம்மாண்டமாக போட போறாங்க. அதோட முதல் கட்டமாக தான் இப்போ வந்து நம்ம முதலப்பட்டி பாலத்துக்கிட்ட இருந்து பஸ் ஸ்டாண்டு வரல மட்டும் போட்டுட்டு இருக்காங்க. நீங்க ட்ரோன் வியூல பாக்குறதுக்கே பாருங்களேன் எவ்வளவு பெரிய ரோடா தெரியுதுன்னு சொல்லிட்டு. நம்ம நியூ பஸ் ஸ்டாண்டு ஆல்ரெடி நம்ம நிறைய சொல்லியிருந்தோம், ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அதுல சில பேர் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ஆல்ரெடி நிறைய பெரிய பெரிய சிட்டிஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் நம்ம நாமக்கல் இருக்க பழைய பஸ் ஸ்டாண்டோட இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க சில ஃபீச்சர்ஸ் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டைம் எக்ஸ்பிளைன் பண்றோம் பாருங்க. அதாவது நம்ம நியூ பஸ் ஸ்டாண்ட்ல ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் நிறுத்துறதுக்கான பேருந்து நிறுத்த இடமும், ஐம்பத்தி ஏழு கடைகள், ரெண்டு ஹோட்டல்ஸ் வரப்போவதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பணியாளர்கள் காத்திருக்கும் அறைகள், ஏழு பயணிகள் காத்திருக்கும் அறைகள், அப்புறம் கட்டண கழிப்பிடம், ஏடிஎம், காவல் கண்காணிப்பு அறைகள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரூம்ஸ் இங்கே அலோகேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இரநூறு டூ வீலர்ஸ் பார்க் பண்ணுறதுக்கான பார்க்கிங் ஏரியாவும் அறுபது ஃபோர் வீலர்ஸ் பார்க் பண்ணுறதுக்கான பார்க்கிங் ஏரியாவும் நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வரப்போகுது. நம்ம இப்போ இருக்க பழைய பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா டூ வீலர் பார்க்கிங் மட்டும் தான் அங்கே ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஃபோர் வீலர் பார்க்கிங் அங்கே நியர்பை ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே கிடையாது. நம்ம குளக்கரை ரோட்டில் இருக்க ஆஞ்சநேய பார்க்கிங் மட்டும் தான் ஃபோர் வீலர் பார்க் பண்ண முடியும். பட் இங்கே வந்து இது புறநகர் பேருந்து நிலையம், அதாவது வெளி டிஸ்ட்ரிக்ட்லாம் போகிற அவுட்டர் பஸ்ஸஸ் தான் இங்கே வரும். அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து கார் வந்து பார்க் பண்ணிட்டு வெளியில் லாங்லாம் போகிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் பார்க் பண்ணுறதுக்கு வந்து இடம் இல்லாமல் அலமோதிட்டு இருக்க தேவையில்லை. நம்ம நியூ பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து பன்னெண்டு புள்ளி எண்பத்தொம்பது ஏக்கர் பரப்பளவில் தான் மக்களே அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பத்து ஏக்கரில் வந்து எல்லா கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் பக்கமாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பஸ் ஸ்டாண்ட் வந்து கூடிய சீக்கிரமாகவே ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மீதி இருக்கிற ரெண்டு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் என்ஹான்ஸ்மெண்ட்டுக்காக வச்சிருக்காங்க. அதாவது ஃபியூச்சரில் ஏதாவது அப்கிரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரமாகவே நம்ம பஸ் ஸ்டாண்ட் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு நேமும் செலக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி நூற்றாண்டு புறநகர் பேருந்து நிலையம்னு சொல்லி வச்சிருக்காங்க மக்களே. இதுவும் கூடிய சீக்கிரமாகவே நம்ம அபிஷியலாகவே வந்து நம்ம பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்க எல்லாருக்குமே தெரிய வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நியூ பஸ் ஸ்டாண்டில் வைஃபை ஃபெசிலிட்டி, டிஜிட்டல் டிஸ்பிளேஸ்ல நிறைய வச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரமா இதெல்லாம் வந்து பயன்பாட்டுக்கு வந்துச்சுன்னா நம்மளும் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து ஒரு தெளிவான வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலாம் மக்களே. நம்ம இப்போ இருக்க பஸ் ஸ்டாண்டுக்கும் இங்க இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கும் நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? ஏன்னா நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னா, அது டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கு, ஒரு சில பஸ்ஸஸ்லாம் வந்து போகுமா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. மெயினா இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து புறநகர் பேருந்து நிலையம், அதாவது வேற வேற டிஸ்ட்ரிக்ட், அதாவது வேற மாவட்டங்கள் லாங் டிஸ்டன்ஸ் போற அவுட்டர் பஸ்ஸஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த பஸ்ஸஸ்லாம் வந்துட்டு போறதுக்காக தான் இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எந்தெந்த பஸ்ஸஸ் வருது. ஏன்னா நிறைய பேர் வந்து துறையூர் போற பஸ் இங்க வருமா, இல்ல வந்து திருச்சி போற பஸ் இங்க வருமா, கரூர் போற பஸ் வருமான்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ பஸ் ஸ்டாண்டு கூடிய சீக்கிரமா ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதை பத்தி ஒரு தெளிவான வீடியோ அப்லோட் பண்ணுவோம் மக்களே. உங்களுக்கு வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் இந்த வீடியோவில் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நாமக்கல் சேனலை இதுவரையிலும் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம நாமக்கல் பத்தி போடுற பல சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டிங்னு வரும்.